குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 23. அரசி அத்தலியாவுக்கு எதிரான கிளர்ச்சி. அத்தலியா ஆட்சியின் 7ஆம் ஆண்டில் யோயாதா தம் நிலையை உறுதிப்படுத்தி கொண்டு நூற்றுவர் தலைவர்களான எரோகாமின் மகன் அசரியா, யோகனானின் மகன் இஸ்மாயேல், ஓபேதின் மகன் அசரியா, அதையாவின் மகன் மகசேயா, சிக்ரியின் மகன் எலிசாபாற்று ஆகியோரை தம்முடன் உடன்படிக்கை செய்ய வைத்தார். இவர்கள் யூதா நாடெங்கும் போய் அதன் நகர்களில் இருந்த லேவியர்களையும் இஸ்ரேல் குலத்தலைவர்களையும் கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு வந்தார்கள். சபையார் யாவரும் கடவுளின் இல்லத்தில் யோவாசுடன் உடன்படிக்கை செய்து கொண்டனர். யோயாதா அவர்களை நோக்கி, இதோ அரசரின் மைந்தர், தாவீதின் புதல்வர்களை குறித்து ஆண்டவர் கூறியபடியே இவர் அரசாழ்வார். நீங்கள் செய்ய வேண்டியது இதுவே. ஓய்வு நாளில் பணிபுரியும் குருக்களும் லேவியருமான உங்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் நகர வாயிலிலும், இரண்டாம் பகுதியினர் அரண்மனையிலும், மூன்றாம் பகுதியினர் அடித்தள வாயிலிலும் காவல் இருக்க வேண்டும். மக்கள் எல்லாரும் ஆண்டவரின் இல்லத்து முற்றத்தில் இருக்க வேண்டும். குருக்களையும் திருப்பணியில் ஈடுபட்டிருக்கும் லேவியரையும் தவிர வேறு எவனும் ஆண்டவரின் இல்லத்துக்குள் நுழையக்கூடாது. தூய்மையாக்கப்பட்ட இவர்கள் மட்டுமே நுழையலாம். மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கான காவலில் கருத்தாய் இருப்பார்களாக. லேவியர் தங்கள் படைக்கலன்களை தாங்கியவராய் அரசரை எப்பக்கமும் சூழ்ந்து நிற்க வேண்டும். திருக்கோவிலுள் நுழையும் மற்ற எவனும் கொல்லப்படுவான். அரசர் வந்து போகும் இடமெல்லாம் லேவியர் அவரோடு இருக்க வேண்டும் என்றார். குரு யோயாதா கட்டளையிட்டவாறே லேவியர்களும் யூதா மக்கள் அனைவரும் செய்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் பணியேற்போரும் விடுப்பில் செல்வோரும் தத்தம் ஆள்களை கூட்டி வந்தார்கள். ஏனெனில் குரு யோயாதா விடுப்பில் செல்லும் குழுக்களை கலைந்து போக அனுமதிக்கவில்லை. தாவீது அரசர் ஆண்டவரின் இல்லத்தில் வைத்திருந்த ஈட்டிகள், கேடயங்கள், பரிசைகள் முதலியவற்றை குரு யோயாதா நூற்றுவர் தலைவர்களிடம் அளித்தார். மக்கள் அனைவரும் படைக்கலன் தாங்கியவராய் திருக்கோவிலின் தென்புறம் தொடங்கி வடப்புறம் வரை பலிபீடத்துக்கும் திருக்கோவிலுக்கும் முன்னும் அரசனை சுற்றிலும் நிறுத்தப்பட்டனர். பின்னர் அரச மகனை வெளியே அழைத்து வந்து அவரது தலைமேல் மகுடத்தை வைத்து உடன்படிக்கை சுருளை அவரது கையில் கொடுத்து அவரை அரசராக்கினார்கள். பிறகு யோயாதாவும் அவருடைய புதல்வர்களும் அவரை திருப்பொழிவு செய்து, அரசே வாழ்க என்று முழங்கினார்கள்.
மக்கள் ஓடிவந்து அரசரை புகழும் பேரொலி கேட்டவுடன் அத்தலியா ஆண்டவரின் இல்லத்தில் கூடியிருந்த மக்களிடம் சென்றாள். ஆனால் வாயில் தூண் அருகில் அரசர் நிற்பதையும் தலைவர்களும் எக்காளம் ஊதுபவர்களும் அரசரின் அருகில் நிற்பதையும் நாட்டின் எல்லா மக்களும் மனமகிழ்ந்து எக்காளம் ஊதுவதையும் பாடகர்கள் இசை கருவிகளுடன் புகழ்ந்து பாடுவதில் முன்னணியில் நிற்பதையும் கண்டவுடன் அத்தலியா தன் ஆடைகளை கிழித்து கொண்டு சதி சதி என்று கத்தினாள். பின்னர் படைகளுக்கு பொறுப்பேற்றிருந்த நூற்றுவர் தலைவர்களை குரு யோயாதா வெளியே அழைத்து அவர்களை நோக்கி, அவளை பிடித்து சுற்றுமதிலுக்கு புறம்பே கொண்டு போங்கள். எவனாகிலும் இவளோடு சேர்ந்து கொண்டால் அவனை வெட்டி வீழ்த்துங்கள் என்று கூறினார். ஆண்டவரின் இல்லத்தில் அவளை கொன்று போடக்கூடாது என்று குரு கூறியிருந்தார். எனவே அரண்மனையின் குதிரை நுழைவாயிலை அவள் அடைந்த பொழுது அவர்கள் அவளை பிடித்தார்கள். அங்கே அவர்கள் அவளை கொன்றார்கள். யோயாதாவின் சீர்திருத்தங்கள். பின்னர் யோயாதா தாமும் எல்லா மக்களும் அரசரும் ஆண்டவரின் மக்களாயிருப்பதாக ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டார். அதன்பின் எல்லா மக்களும் பாகாலின் கோவிலில் நுழைந்து அதனை இடித்து பலிபீடங்களையும் சிலைகளையும் தகர்த்து பாகாலின் அர்ச்சகன் மாத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொன்றழித்தார்கள். ஆண்டவரின் இல்லத்தை கண்காணிப்போராக தாவீதின் நியமனத்தின்படி லேவிய குருக்களை யோயாதா நியமித்தார். அவர்கள் தாவீதின் சொற்படி ஆர்ப்பரித்து பாடி மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதியிருந்தவாறு எரிபலிகளை ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார். மேலும் எவ்வகையிலேனும் தீட்டுப்பட்டவர்கள் ஆண்டவரின் இல்லத்தில் நுழையாதபடி வாயிற்காவலரை அவர் ஏற்படுத்தினார். பின்னர் அவர் நூற்றுவர் தலைவர்கள், மேன்மக்கள், மக்களின் ஆளுநர்கள் மற்றும் நாட்டு மக்கள் அனைவரும் புடைசூழ ஆண்டவரின் இல்லத்திலிருந்து அரசரை அழைத்து வந்தார். அவர்கள் உயர்வாயில் வழியாக அங்கே அரண்மனைக்கு வந்ததும் அவரை அரசரின் அரியணையில் அமர்த்தினார்கள். நாட்டு மக்கள் எல்லாரும் மகிழ்ந்தனர். அத்தலியா வாளுக்கு இரையாகி மாண்ட பின் நகரில் அமைதி நிலவிற்று. குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 24. யூதா அரசர் யோவாசு.
யோவாசு அரசரானபோது அவருக்கு வயது 7. அவர் எருசலேமில் 40 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். பெயர்செபாவை சார்ந்த சிபியா என்பவரே அவருடைய தாய். குரு யோயாதாவின் வாழ்நாள் முழுவதும் யோவாசு ஆண்டவர் பார்வையில் நேரியன செய்தார். யோயாதா அவருக்கு 2 பெண்களை மணமுடித்து வைத்தார். அவர்கள் வழியாக அவருக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர். பின்னர் ஆண்டவரின் இல்லத்தை புதுப்பிக்க யோவாசு விரும்பினார். எனவே அவர் குருக்களையும் லேவியரையும் ஒன்று கூட்டி அவர்களிடம், நீங்கள் யூதா நகர்களுக்கெல்லாம் சென்று உங்கள் கடவுளின் இல்லத்தை ஆண்டுதோறும் பழுது பார்க்க இஸ்ரேல் எங்கும் பணம் திரட்டுங்கள். இதனை விரைவாக செய்யுங்கள் என்றார். ஆனால் லேவியர் அதை விரைவாக செய்யவில்லை. ஆகையால் தலைமை குரு யோயாதாவை அரசர் அழைத்து, ஆண்டவரின் அடியாராகிய மோசே உடன்படிக்கை கூடாரத்திற்காக இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் வரி கொடுக்குமாறு பணித்தார். அவ்வரியை யூதாவிலும் எருசலேமிலும் லேவியர் வசூலிக்காமல் இருப்பதை நீர் ஏன் கண்டிக்காமல் இருக்கிறீர்? அந்த தீய பெண் அத்தலியாவும் அவருடைய புதல்வர்களும் கடவுளின் இல்லத்தினுள் வன்முறையாய் நுழைந்து ஆண்டவரின் இல்லத்து புனித பொருள்களையெல்லாம் கொள்ளையிட்டு அவற்றை பாகாலுக்கு பயன்படுத்தினார்கள் என்றார். பின்னர் அரசரின் கட்டளைக்கு ஏற்ப ஒரு பெட்டியை செய்து அதை ஆண்டவரின் இல்லத்து வாயிலுக்கு வெளியே வைத்தனர். கடவுளின் அடியார் மோசே பாலை நிலத்தில் இஸ்ரேலருக்கு கட்டளையிட்ட வரி பணத்தை ஆண்டவருக்கு கொண்டு வாருங்கள் என்று யூதாவிலும் எருசலேமிலும் பறைசாற்றினர். இதை கேட்டு எல்லா தலைவர்களும் மக்களும் மகிழ்ச்சியுற்று தங்கள் வரி பணத்தை கொண்டு வந்து பெட்டியில் போடவே பெட்டியும் நிறைந்தது. பெட்டியில் பணம் நிறைந்து விட்டதை கண்ட லேவியர் பெட்டியை அரசரின் அலுவலரிடம் எடுத்து சென்றனர். அரசரின் செயலரும் தலைமை குருவின் அலுவலரும் பெட்டியில் இருக்கும் பணத்தை வெட்டி எடுத்த பின் அதை திரும்ப அதனிடத்திலேயே வைத்தனர். இவ்வாறு அவர்கள் நாள்தோறும் செய்து ஏராளமாக பணம் சேர்த்தனர். அதை அரசரும் யோயாதாவும் ஆண்டவரின் இல்ல பணியை கவனித்து வந்த வேலையாள்களிடம் கொடுத்தனர். அவர்கள் ஆண்டவரின் இல்லத்தை புதுப்பிக்க கொத்தனார்களையும் தச்சர்களையும் கூலிக்கு அமர்த்தினார்கள். ஆண்டவரின் இல்லத்தை வலுப்படுத்துமாறு இரும்பு வேலையிலும் வெண்கல வேலையிலும் தேர்ச்சி பெற்றோரையும் வேலைக்கென அமர்த்தினார்கள். வேலையாள்களின் பொறுப்பில் கடவுளின் இல்லத்தை புதுப்பிக்கும் பணி விரைவாக முன்னேறியது. அவர்கள் முன்னைய நிலைக்கு அதனை கொணர்ந்து இன்னும் வலுப்படுத்தினார்கள்.
வேலைகள் எல்லாம் முடிந்த பின் எஞ்சியிருந்த பணத்தை அரசருக்கும் யோயாதாவுக்கும் முன்பாக கொண்டு வந்தார்கள். அவர்கள் அதை கொண்டு ஆண்டவரின் இல்லப்பணிக்கான பாத்திரங்களையும் திருப்பணி, எரிபலி ஆகியவற்றிற்கான பாத்திரங்களையும் கிண்ணங்களையும் பொன்னாலும் வெள்ளியாலுமான பாத்திரங்களையும் செய்தார்கள். யோயாதாவின் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரின் இல்லத்தில் எரிபலிகள் தொடர்ந்து செலுத்தப்பட்டன. யோயாதா நிறை ஆயுள் கண்டு முதுமை எய்தி இறந்தார். அவர் இறந்தபோது அவருக்கு வயது 130. அவர் இஸ்ரேலில் கடவுளுக்கும் அவரது இல்லத்துக்கும் நற்பணி செய்திருந்ததனால் அவரை தாவீதின் நகரில் அரசர்களுக்கு அருகே அடக்கம் செய்தார்கள். ஆனால் யோயாதா இறந்த பின் அரசர் தம்மை பணிந்து நின்ற தலைவர்களின் சொற்களுக்கு இணங்கினார். அதனால் அவர்கள் தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரின் இல்லத்தை புறக்கணித்து அசேரா கம்பங்களையும் சிலைகளையும் வழிபட்டார்கள். அவர்கள் செய்த இப்பாவத்தின் பொருட்டு யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் இறைவன் கடும் கோபம் கொண்டார். அவர்கள் தம்மிடம் மீண்டும் வருவதற்கு ஆண்டவர் அவர்களிடம் இறைவாக்கினர்களை அனுப்பினார். அவர்களும் மக்களை கண்டித்தார்கள். மக்களோ இறைவாக்கினர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. அப்போது கடவுளின் ஆவி குரு யோயாதாவின் மகன் செக்கரியாவின் மேல் இறங்கியது. அவர் மக்கள் முன் நின்று அவர்களை நோக்கி, இதோ கடவுள் கூறுகிறார், ஆண்டவரின் கட்டளைகளை நீங்கள் மீறுவதேன்? அதனால் நீங்கள் வாழ்வில் முன்னேற மாட்டீர்களே. ஆண்டவரை நீங்கள் புறக்கணித்ததால் அவரும் உங்களை புறக்கணித்துள்ளார் என்று கூறினார். அவர்கள் அவருக்கு எதிராக சதி செய்து அரசரின் ஆணைக்கு ஏற்ப ஆண்டவரின் இல்லத்து மண்டபத்தில் அவரை கல்லால் எறிந்து கொன்றார்கள். அவர் தந்தை யோயாதா காட்டிய பேரன்பை மறந்து அரசர் யோவாசு செக்கரியாவை கொல்ல செய்தார். அவர் இறக்கும்போது, ஆண்டவர் இதை கண்டு பழி வாங்குவாராக என்றார். யோவாசின் இறப்பு. அடுத்த ஆண்டு சிரியாவின் படையினர் அவருக்கு எதிராக வந்து யூதாவிலும் எருசலேமிலும் புகுந்து மக்களின் எல்லா தலைவர்களையும் கொன்றழித்தனர். கொள்ளை பொருள்கள் அனைத்தையும் தமஸ்கு மன்னனிடம் அனுப்பி வைத்தனர். சிரியர் மிக சிறு படையுடன் தான் வந்தனர். இருப்பினும் தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரை யூதா மக்கள் புறக்கணித்ததால் ஆண்டவர் அவர்களது பெரும் படையை சிரியரின் கையில் ஒப்படைத்தார். அவர்கள் யோவாசை தண்டித்தார்கள். கடுமையாய் காயமுற்ற நிலையில் யோவாசை சிரியர் விட்டு சென்றனர். அவருடைய அலுவலர்களோ அவருக்கு எதிராய் சதி செய்து குரு யோயாதாவின் மகனின் இரத்த பலியின் பொருட்டு அவரது படுக்கையிலேயே அவரை கொன்றார்கள்.
இவ்வாறு அவர் இறந்தார். தாவீதின் நகரத்தில் அவரது சடலத்தை அடக்கம் செய்தார்கள். ஆயினும் அரசர்களின் கல்லறையில் அவரை அடக்கம் செய்யவில்லை. அவருக்கு எதிராக சதி செய்தவர்கள் அம்மோனியனான சிமயாத்தின் மகன் சாப்பாத்தும் மோவாபியலான சிம்ரித்தின் மகன் யோசபாத்தும் ஆவார்கள். யோவாசின் புதல்வர் பற்றியும் அவரை குறித்த பல இறைவாக்குகள் பற்றியும் கடவுளின் இல்லத்தை அவர் வலுப்படுத்தியது பற்றியும் அரசர்களின் ஆய்வேட்டில் எழுதப்பட்டுள்ளன. அவருக்கு பின் அவருடைய மகன் அமட்சியா அரசனானான். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 25. யூதாவின் அரசர் அமட்சியா. அமட்சியா அரசனானபோது அவனுக்கு வயது 25. அவன் எருசலேமில் 29 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். எருசலேமை சார்ந்த யோயோதான் என்பவளே அவனுடைய தாய். ஆண்டவரின் பார்வையில் நேர்மையானதையே அவன் செய்தான். இருப்பினும் அவன் முழு மனதுடன் அவ்வாறு செய்யவில்லை. அவன் தனது அரசை வலுப்படுத்திய பின் அரசராகிய தன் தந்தையை கொன்ற அலுவலர்களை கொலை செய்தான். பிள்ளைகளுக்காக தந்தையரும் தந்தையருக்காக பிள்ளைகளும் கொல்லப்படலாகாது. அவரவர் தம் பாவத்திற்காக கொல்லப்படட்டும் என்று மோசேயின் திருச்சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள ஆண்டவரின் கட்டளைப்படி அவர்களின் புதல்வர்களை அவன் கொல்லவில்லை. ஏதோமுடன் போர். பின்னர் அமட்சியா யூதா மக்களை ஒன்று திரட்டி யூதா மற்றும் பென்யமின் நாடுகளெங்கும் மூதாதையரின் குடும்பங்கள் வாரியாக ஆயிரத்தவர் தலைவர்களையும் நூற்றுவர் தலைவர்களையும் ஏற்படுத்தினான். 20 வயதும் அதற்கு மேலும் உள்ளோரை அவன் ஒன்று சேர்த்தபோது கேடயம் தாங்கி போரிடும் வேல் வீரர் 3 லட்சம் பேர் இருந்தனர். இஸ்ரேல் நாட்டிலிருந்து லட்சம் போர் வீரரை 4000 கிலோகிராம் வெள்ளிக்கு அவன் அமர்த்தினான். அப்பொழுது கடவுளின் மனிதர் ஒருவர் அவனிடம் வந்து, அரசே, இஸ்ரேல் படையினர் உம்மோடு செல்லக்கூடாது. ஏனெனில் ஆண்டவர் இஸ்ரேலரோடு இல்லை, எப்ராயிம் புதல்வரோடும் இல்லை. ஆனால் அப்படி சென்று போரில் வலிமை வாய்ந்தவராக திகழலாம் என்று நீர் கருதினால் கடவுள் உம்மை எதிரிகள் முன் வீழ்த்துவார். ஏனெனில் உதவி புரியவும் வீழ்ச்சியுறவும் செய்யவும் கடவுளுக்கு ஆற்றல் உண்டு என்றார். அப்பொழுது அமட்சியா கடவுளின் மனிதரை நோக்கி, இஸ்ரேலின் படைக்கு நான் கொடுத்துள்ள 4000 கிலோகிராம் வெள்ளி வீணாகுமே என்றான். அதற்கு கடவுளின் மனிதர், ஆண்டவரால் இதைவிட மிகுதியாக உனக்கு கொடுக்க முடியும் என்றார்.
பின்னர் அமட்சியா எப்ராயிமிலிருந்து வந்த போர்ப்படையை பிரித்து அவர்களுடைய இடத்திற்கு அனுப்பி வைத்தான். அவர்கள் யூதாவின் மீது கடும் சினமுற்று கோபக்கனலுடன் தங்கள் நாடு திரும்பினார்கள். அமட்சியாவின் நம்பிக்கை துரோகம். பின்னர் அமட்சியா தன்னை வலுப்படுத்தி கொண்டு உப்பு பள்ளத்தாக்கிற்கு தன் மக்களை அழைத்து சென்றான். அங்கே சேயீர் புதல்வருள் 10,000 பேரை கொன்றான். மற்றுமொரு 10,000 பேரை யூதாவின் புதல்வர் உயிரோடு பிடித்து ஒரு குன்றின் உச்சிக்கு கொண்டு சென்று அவர்களை அங்கிருந்து கீழே தள்ள அவர்கள் நொறுங்கி சிதறினார்கள். இதற்கிடையில் தன்னோடு போருக்கு அழைத்து செல்லாமல் அமட்சியா திருப்பி அனுப்பிய போர் வீரர்கள் சமாரியா முதல் பெத்ஹோரோன் வரையிலுள்ள யூதாவின் நகர்களை சூறையாடினார்கள். 3000 பேரை கொன்றதுடன் மிகுந்த பொருள்களையும் கொள்ளையடித்தார்கள். அமட்சியா ஏதோமியரை முறியடித்து சேயீர் புதல்வர்களின் தெய்வ சிலைகளை கொண்டு வந்தான். தன் தெய்வங்களாக அவற்றை நிறுத்தி வைத்து அவற்றின் முன்பாக பணிந்து அவற்றுக்கு தூபம் காட்டினான். எனவே அமட்சியாவின் மீது ஆண்டவர் கடும் சினமுற்று அவனிடம் ஓர் இறைவாக்கினரை அனுப்பினார். அவர் அமட்சியாவை நோக்கி, தங்கள் மக்களை உம் கையினின்று காப்பாற்ற இயலாத தெய்வங்களில் நாட்டம் கொண்டது ஏன் என்று கேட்டார். இவ்வாறு அவர் பேசிக் கொண்டிருக்கையில் அமட்சியா அவரை நோக்கி, அரசருக்கு ஆலோசகனாக உன்னை நாங்கள் நியமித்தோமா? நிறுத்து, நீ ஏன் வீணாக சாக வேண்டும் என்றான். இறைவாக்கினரும் சற்று நிறுத்தி பின் அமட்சியாவை நோக்கி, எனது ஆலோசனையை கேட்காமல் நீர் இவ்வாறு செய்ததனால் கடவுள் உம்மை அழிக்க முடிவு செய்திருப்பதை நான் அறிவேன் என்று கூறினார். இஸ்ரேலுடன் போர். பின்னர் அமட்சியா ஆலோசனை செய்து ஏகூவின் மகன் யோவகாசுக்கு பிறந்த யோவாசு என்ற இஸ்ரேலின் அரசனிடம், வாரும், நாம் நேருக்கு நேர் பார்த்து கொள்வோம் என்று சவால் விட்டான். இஸ்ரேலின் அரசர் யோவாசு யூதாவின் அரசர் அமட்சியாவுக்கு ஆள் அனுப்பி லெபனோனின் நெருஞ்சிச் செடி, லெபனோனின் கேதுரு மரத்திடம் தூதனுப்பி, நீ உன் மகளை என் மகனுக்கு மணமுடித்து கொடு என்று கேட்டதாம். அப்பொழுது லெபனோனின் காட்டு விலங்கு ஒன்று அவ்வழியே போகையில் அந்நெருஞ்சிச் செடியை மிதித்து போட்டதாம். ஏதோமை நீ முறியடித்ததனால் உன் இதயம் தற்பெருமை கொண்டு எழுகிறது. இப்பொழுது நீர் உம் வீட்டிலேயே இரும். நீரும் உம்மோடு யூதாவும் வீழ்ச்சியுறும்படி தீமையை நீர் ஏன் தேடிக்கொள்ள வேண்டும் என்று பதில் அளித்தான்.
ஆனால் அமட்சியா அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. ஏதோமின் தெய்வங்களை அவன் நாடியதால் அவனை எதிரிகளின் கையில் ஒப்படைக்க கடவுள் திட்டமிட்டிருந்தார். ஆகவே இஸ்ரேலின் அரசர் யோவாசு போருக்கு புறப்பட்டு வர அவனும் யூதாவின் அரசர் அமட்சியாவும் யூதாவின் பெத்சமேசில் நேருக்கு நேர் மோதினர். யூதாவினர் இஸ்ரேலரால் முறியடிக்கப்பட்டு அவரவர் தம் கூடாரத்திற்கு ஓடினர். யூதாவின் அரசனும் அகசியாவின் மகனுமாகிய யோவாசின் மகனுமான அமட்சியாவை யோவாகாசின் மகனும் இஸ்ரேலின் அரசனுமான யோவாசு பெத்சமேசில் சிறைப்பிடித்து அவனை எருசலேமுக்கு இட்டு சென்றான். எப்ராயிம் வாயில் தொடங்கி மூலை வாயில் வரை 400 முழ நீளத்திற்கு எருசலேம் மதிலை யோவாசு இடித்து தள்ளினான். கடவுளின் இல்லத்தில் ஓபேதேதோமின் பொறுப்பிலிருந்த அனைத்து பொன்னையும் வெள்ளியையும் அனைத்து கலன்களையும் அரண்மனையின் கருவூலங்களில் இருந்தவை யாவற்றையும் கொள்ளையடித்தான். பிணை கைதிகளையும் சிறைப்பிடித்து சமாரியாவுக்கு திரும்பினான். அமட்சியாவின் முடிவு. யோவாகாசின் மகனும் இஸ்ரேலின் அரசனுமான யோவாசு இறந்த பின்னும் யூதாவின் அரசனும் யோவாசின் மகனுமான அமட்சியா 15 ஆண்டுகள் உயிரோடு இருந்தான். அமட்சியாவின் பிற செயல்கள் தொடக்க முதல் இறுதி வரை யூதா இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அமட்சியா ஆண்டவரை புறக்கணித்த காலம் முதல் எருசலேமில் அவனுக்கு எதிராக சதி உருவானது. அவன் லாக்கிசுக்கு தப்பியோட அங்கேயும் அவர்கள் ஆள்களை அனுப்பி அவனை கொன்றார்கள். அவன் உடலை குதிரைகளால் எடுத்து சென்று யூதாவின் நகரில் அவன் மூதாதையருடன் அடக்கம் செய்தார்கள்.